Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான புலாவ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, 4 முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், 4 பாதாம் எடுத்து வச்சிருக்கேன், ஒரு பட்டியை வந்து ரெண்டா உடைச்சு வச்சிருக்கேன், 3 கிராம்பு, கொஞ்சமா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்து வச்சிருக்கேங்க. சின்னதா வந்து அன்னாச்சி மொக்கு எடுத்து வச்சிருக்கேன். குட்டி குட்டிஸா வந்து 2 பிரியாணி இலை, 3 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இது வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் நல்லா வந்து நம்ம வறுக்கணும். அதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்காக தான் அதை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அது கூடவே பாத்தீங்களன்னா காரத்துக்காக நான் 4-5 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நான் மொத்தமா வந்து அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்ல தான் நான் செய்ய போறேன். நீங்க வீட்டு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா இதுலயுமே வந்து எல்லா அரிசியிலுமே இந்த புலாவும் நல்லா தான் இருக்கும். 4-5 பச்சை மிளகாய், 6-7 வெள்ளை பூண்டு, 1 இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ இந்த புதினா வந்து முழுமையா நான் சேர்க்காம பாதி பாதி ஏன் சேர்க்கிறேன்ட்டு பாத்தீங்களான்னா, முழுமையா நீங்க புதினா சேர்த்தீங்களான்னா ஒரு மாதிரியான கசப்பு தன்மை வருங்க. அதனால தான் பாதி அளவுக்கு புதினாவும் பாதி அளவுக்கு கொத்தமல்லி நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்களை எல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, கருகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. இதுதான் வந்து நம்ம புலாவுக்கு சேர்க்க போற பொடி. இந்த பொடி சேர்த்தோம்னாவே ரொம்ப சுவையா இருக்கும். லைட்டா இது போல வறுத்தி விட்டுக்குங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வாசமும் வருது. இது நல்லா நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு அது நல்லா ஆறின பிறகு பொடியை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, அதே கடாய் வந்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமா வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். பாருங்க, ஆயில் ஓரளவுக்கு சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பெரிய மலை பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சின்ன பீஸுகளா இருந்ததுன்னா நீங்க ஒரு 10-15 வெள்ளை பூண்டு கூட எடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸ்ன்றதுனால 6-7 வெள்ளை பூண்டு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில் வச்சு இதை வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லியிலையும் வந்து சேர்த்துக்கலாம். புதினா, இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. அதிக அளவுக்கு வேண்டாம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வர வரைக்கும் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது முழுமையா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல செய்யும் போது, வறுத்து அரைச்சி செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அந்த பச்சை வாசனை இல்லாத. நீங்க டைரக்டா அரைச்சிட்டு கூட அதுக்கு பின்னாடி கூட வதக்கிக்கலாம். ஆனா இது போல வந்து செய்யும் போது கொஞ்சம் கூட அந்த பச்சை வாடையே வராது. முழுமையா இந்த தலையெல்லாம் வதங்கி வரட்டும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே நல்லாவே வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப இதையுமே ஆற விட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப நம்ம புலாவ் செய்யறதுக்காக குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. குக்கரை வந்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். குக்கர் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நான் வந்து 2 குழிகாரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடலை எண்ணெய் நான் சேர்த்திருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது புலாவ் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம வதக்கின மசாலா வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. இது நம்ம பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க ஆயிலும் நெய்யும் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது டேஸ்டியா இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீட்ட வாக்குல அரிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க.
இதுல நம்ம எந்த மசாலாவும் சேர்க்கறது போறதில்ல. ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். திரும்பவும் நம்ம சேர்த்தோம்னா கசப்பு தன்மை வந்துருங்க. இப்போ வந்து நம்ம முழுமையா வெங்காயம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தாங்க நம்ம தக்காளி பழம் சேர்க்கணும், அதிக அளவுக்கு நம்ம சேர்க்க கூடாது. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம வதக்குன புதினா கொத்தமல்லி இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். இது கம்பல்சரி சேர்த்தாகணும், அப்படி இல்லைன்னா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடும். இது நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த விழுதை இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. இது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த மசாலாவையும் நம்ம சேர்த்துடலாங்க. நான் கரெக்டான அளவுக்கு பொடி பண்ணி வச்சிருக்கிறதுனால நான் முழுமையா சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூடவே பாத்தீங்களா நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துடலாம். இது போல நீங்க ஒரு முறை செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நீங்க மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு இந்த பவுலால் தான் நான் அரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்ப நம்ம அளந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 1.5 கலக்குல நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்க, நான் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா வந்து நான் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க.
இப்ப இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம அப்புறமா வந்து அரிசி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நான் வந்து 20 நிமிஷமா வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இது போல நீங்க ஊற போட்டு செய்யும் போது நல்லா வந்து உதிரி உதிரியாவும் வரும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். பாருங்க, நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு நான் வந்து ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க போறேங்க. அவங்கவுங்க குக்கரை பொறுத்து நீங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. எங்க குக்கரை பாத்தீங்கன்னா ஒரு குக்கர் ஒரு விசில் வரும்போதே இது நல்லா வெந்து வந்துடும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் அடிப்பிடிக்காம கரெக்டா வரும். இப்ப பாருங்க, ஒரு விசில் வந்துடுச்சு, ஸ்டீமும் போயிடுச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராவே வெந்து வந்துடுச்சு. லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எப்பவுமே இந்த ஓரம் இருக்கிற அரிசியை தான் வந்து இது போல நம்ம எடுத்து விடணும். சூப்பரா உதிரி உதிரியா வந்து புலாவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே டேஸ்டியான இந்த pudina pulao recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.